Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்னா, மரண தருவாயில் துரியோதனன் கிருஷ்ணன்ட்ட ஒரு மூணு கேள்வி கேட்குறாரு. அந்த மூணு கேள்வி என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அந்த கேள்விக்கான அவசியத்தையும் பார்ப்போம். அப்படி ஏன் சாவறதுக்குள்ளே அந்த கொஸ்டினை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் துரியோதனன்ட்ட இருந்துச்சுன்னா அது ஒரு ஒரு அவசியமான ஒரு காரணம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் துரியோதனன் மரண தருவாயில் தன் மரண தருவாயில் கிருஷ்ணனிடம் மூன்று கேள்விகளை எழுப்பினார். அதை இந்த பதிவில் நாம் முழுமையாக காண்போம். நீங்கள் இப்பொழுதுதான் என் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். சரி, அந்த கொஸ்டின் என்ன, ஏன் துரியோதனன் கிருஷ்ணன்ட்ட அவசியமா கேட்டார் சாவறதுக்குள்ள அப்படின்னு பார்த்தோம்னா, மரண தருவாயில இருக்காரு. பீமன் வந்து துரியோதனோட தொடையில அடிச்சு அவரை வந்து கீழே வீழ்த்திறாரு. அவர் வந்து தரையில கிடக்கிறாரு. அப்புறம் கிருஷ்ணன்ட்ட டேரக்டா கிருஷ்ணன்ட்ட துரியோதனன் டைரக்டா பார்த்து கேட்குறாரு, யோ கிருஷ்ணா, இங்க பாரியா, நான் கீழே விழுந்துட்டேன், நீ வந்து சூழ்ச்சி செஞ்சு என்னைய வந்து கீழே விழ வச்சிட்ட, எங்க அம்மாட்ட இருக்கிற வரத்தையை என்னால் பெற முடியல, உன் பேச்சை கேட்டு நான் வந்து இலத்தலையை கட்டிக்கிட்டு போய் அந்த ஃபுல் வார்த்தையை என்னால் வாங்க முடியலை, அதனால நீ சூழ்ச்சி செஞ்சு பீமனை வச்சு என் தொடையில அடிச்சிட்ட, தொடையில அடித்தது தப்பு தான், இருந்தாலும் என் சப்போர்ட்டாக பலராமர் வந்தார், அவரே நீ மண்டையை கழுவி ஏதோதோ பேசி மயக்கி அவரையும் அனுப்பிச்சிட்ட. இப்போ நான் ஒரு மூணு கொஸ்டின் உன்கிட்ட கேட்குறேன், அந்த மூணு கொஸ்டின் என்ன அதுங்கிற கிளியரான எக்ஸ்பிளனேஷனை எனக்கு கொடு, அப்படி கொடுத்தாதான் நான் நிம்மதியாக போய் சேருவேன் அப்படிங்கிறத ஒரு இன்ஃபர்மேஷனாக அவர் வந்து சொல்கிறாரு. அந்த மூணு கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா, நான் வந்து அஸ்தினாபுரத்தில் வந்து ஒரு கோட்டையை சுற்றி கட்டியிருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப? அதாவது ஒரு தடுப்பு சுவர் இல்லைன்னா ஒரு மதில் போல் ஒரு அகழி போல் ஒரு சுவரை எழுப்பியிருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப? இல்லைன்னா குரு துரோணாச்சாரியார் வீரமரணம் அடைஞ்சிட்டாரு, குரு துரோணாச்சாரியருக்கு அப்புறம் நான் அஸ்வத்தாமனை தளபதியாக போட்டிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? அது மட்டும் இல்லாமல் எங்கள் சித்தப்பாவான விதுரரோட எனக்கு தகராறு ஆகாமல் இருந்து எங்கள் சித்தப்பா கிட்ட நான் நல்ல பேரை எடுத்து அவர் வந்து போரில் வந்து அந்த கோதண்ட தனுஷை பயன்படுத்தி போர் செஞ்சிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? இந்த மூணு கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் பண்ணிடு, நான் நிம்மதியாக போய் சேர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கிருஷ்ணன் வந்து ஒவ்வொருத்துக்கு ஒவ்வொரு விஷயமா விளக்கம் கொடுக்குறாரு. இங்கே பார் துரியோதனா, ஆபத்தில் நீ இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி உன் சுயநலத்திற்காக பல பேரை பலி கொடுக்க நீ தயாரானாய், இருந்தாலும் நீ உன் சுயலாபத்திற்காக அனைவரையும் இழந்து விட்டாய். உன் மன குழப்பத்திற்கு நான் இன்று விடை தருகிறேன் வா என்று பொறுமையா கிருஷ்ணன் வந்து துரியோதனன்ட்ட பதில் பேசுறாரு. அப்படி பொறுமையா துரியோதனன்ட்ட கிருஷ்ணன் என்ன பதில் சொல்றாருன்னா, நீ வந்து கோட்டையை கட்டியிருந்தேனா, அதாவது ஓ அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு மதில் சுவரா ஒரு கோட்டையா இல்லைன்னா ஒரு அகழி போல அந்த அமைப்பை கட்டியிருந்தேன்னா நான் நகுலனை தயார்படுத்தி நகுலனை விட்டு விரைவாக அந்த கோட்டையையும் மதிலையும் தவிர்த்திருப்பேன். அதாவது அந்த கோட்டையை எழுப்புறதுக்கு முன்னாடியே நான் நகுலனை அனுப்பி அந்த கோட்டையை வந்து தவிடுபடி ஆக்கி அந்த கோட்டையை ஃபுல்லாக அழிச்சிருப்பேன். ஏன் நகுலனை அனுப்பி அதை தவிடுபடி ஆகியிருப்பாரு அப்படின்னு சொல்றாருன்னா, நகுலன் வந்து நீர் சக்தியை பெற்றவர்.
அஞ்சு பாண்டவர்களும் அஞ்சு பஞ்சபூதத்தோட சக்தியை பெற்றவங்க. அப்படி இருக்கும் பொழுது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படி இருக்கும் பொழுது அதில் நீர் சக்தியாக இருக்கிறது நகுலன் தான். நகுலன் வந்து நண்டை போல ஒரு சண்டையை போடும் வளமை பெற்றவர். ஏன் நண்டை இதில் குறிப்பிடுக்கிறாங்கன்னா, நகுலன் வந்து ஒரு கையில் கிடையாது, ரெண்டு கையில் ஆயுதத்தை எடுத்து போர் பண்ணுவார். ரெண்டு கையிலையும் கோடாரி, ரெண்டு கையிலையும் ஈட்டி, ரெண்டு கையிலையும் வாள், அதை வச்சு போர் பண்ணி எதிரியை வீழ்த்துவார். அது மட்டும் இல்லாமல் மலைத்துளி எப்படி ஒரு சென்டிமீட்டர் அடர்த்தியாக மலைத்துளி பெய்யுமோ, வானத்திலேருந்து கீழே விழுகுமோ, அந்த மலைத்துளி விழுகிற வேகத்தை விட வேகமாக நகுலன் வந்து குதிரையை வச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபாஸ்ட்டாக போவார். அது மட்டும் இல்லாமல் அவரோட வாழ்வீச்சு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும். மலைத்துளி எப்படி பூமியை வந்து அடையுதோ ஒரு ஃபாஸ்ட்டாக, அந்த அளவுக்கு அதை விட ஒரு பன்மடங்கு சக்தியாக பெற்று நகுலன் வந்து நீர் சக்தியோட போர் பண்ணுவார். அதனால தான் துரியோதனன் ஓட கேள்விக்கு கிருஷ்ணன் கரெக்டாக பதிலளிச்சார். நீ இந்த மாதிரி அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு மதில் சுவரை அமைச்சிருந்தாலும் சரி, வேலியை அமைச்சிருந்தாலும் சரி, ஒரு அகலியோ இல்லைன்னா ஒரு மதில் சுவரை கட்டியிருந்தாலும் சரி, இல்லை கோட்டையே கட்டியிருந்தாலும் சரி, நகுலனை நான் பயன்படுத்தி நகுலனோட பல்வேறு வீரர்களை அனுப்பி அந்த கோட்டையை நான் உடைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, உன் சித்தப்பாவுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை? நீ உங்கள் சித்தப்பாவை தரக்குறைவாக பேசிட்ட, ஒரு மெய்டோட மகன், அதாவது மெய்டுங்கிற வேலைக்காரியோட பையன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு ராஜ்யம் ஆள்றதுக்கு என்ன தகுதி இருக்குது, நீ மகா மந்திரியா ஏன் இருக்க, உனக்கு எப்போவுமே பாண்டவர்களோட தான் அன்பு, எங்களுக்கு அந்த எங்கள் மேலே உங்களுக்கு அன்பு கிடையாது, அது மட்டும் இல்லாமல் எங்களை நீ எதிரியாக தான் பார்க்குற அப்படின்னு சொல்லி நீ பேசிட்ட. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே தூதுவனா வந்திருக்கேன், கிருஷ்ணன் வந்து அஸ்தினாபுரத்துக்கு வரும்போது தூதுவனா வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அஸ் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுநிலைமையாக நான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதனால தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவான ஒரு ஆளாக இருக்குன்னு சொல்லி விதுரன் வீட்டில் போய் நான் தங்கினேன், விதுரன் வீட்டில் போய் உணவு உண்டேன், விதுரனோட உபரிசரிப்பை ஏற்றுக்கிட்டேன். அதனால மட்டும்தான் விதுரன் வீட்டில் போய் நான் தங்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. ஆனால் அவ்வளோ மகா மந்திரியான மகா ஞானியான ஒரு தர்மவானான உங்கள் சித்தப்பாவனை விதுரன் கிட்டே நீ அவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்க, அவர் மனம் புண்படும்படி பேசியிருக்க, அவரை நீ ஏளனமாக பேசியிருக்க, வயதில் மூத்தவனான உன் தந்தைக்கு நிகரான உன் சித்தப்பாவை நீ ஏளனமாக பேசிய காரணத்தினால்தான் உன் சித்தப்பா உன்னிட அன்பு வேணாம், உன் சங்காத்தம் வேணாம், உன்னோட உறவு வேணாம் அப்படின்னு சொல்லி உன் பக்கம் நின்று நின்று போர் புரிய மாட்டேன், குருஷேத்திர போர் முடியும் வரை நான் தீர்த்த யாத்திரை செல்வேன் அப்படின்னு சொல்லி உன் பக்கம் போர் புரியாமல் அவர் கையில் இருக்கிற ராமபாணத்துக்கு நிகரான சக்தி பெற்ற கோடந்த தனுஷை உடச்சி எரிஞ்சிட்டு அப்படி போனார். அதாவது தீர்த்த யாத்திரைக்கு போனார். குருஷேத்திரத்தில் போர் முடிச்சதுக்கப்புறம் வந்து கலந்துக்கிறேன், எஞ்சி யார் இருக்காரோ அவங்க பக்கம் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி விதுரன் சொன்னார். ஆனால் அவர் மட்டும் உன் பக்கம் கரெக்டாக நின்று நீ தரக்குறைவாக அவரை பேசாமல் நின்று, இல்லை அவர் வந்து உன் பக்கம்தான் நின்று போர் புரிவேன், ஸ்ட்ராங்காக உன் பக்கம்தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி போர் புரிஞ்சாருன்னா நான் நிச்சயமாக நானும் ஆயுதம் ஏந்தி போர் புரிய சூழல் வந்திருக்கும். ஏன்னா விதுரன் கையில் இருக்கிறது ஒரு மகா சக்தி பெற்ற ஒரு வில். ராமர் வில்லுக்கு நிகரான சக்தி பெற்ற வில், அதாவது ராமர் கையில் எவ்வளோ சக்தியான வில் இருக்கோ அதை விட சக்தி பெற்ற வில்லான சக்தி பெறும் கோதண்ட தனுஷு அவர் கையில் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நானும் அந்த வில்லுக்கு நிகரான சக்தியை பெற்று என் சக்கரதாயத்தை யூஸ் பண்ணி தான் அந்த வில்லை உடச்சிருக்க முடியும். இல்லைன்னா உங்கள் சித்தப்பாவையும் நான் வின் பண்ணியிருக்க முடியும். உங்கள் சித்தப்பாவை வதைக்க முடியாது, ஏன்னா அவர் வந்து தர்மத்தின் திருவுருவம். அதனால அவர் சக்தியை மட்டும் நான் உறிஞ்சிருப்பேன். அதாவது அவர் வில்லை வந்து யூஸ்லெஸ்ஸாக ஆக்கி அந்த வில்லை நான் உடைச்சிருப்பேன் என் சக்கரதாயத்தை வச்சு. அதனால தான் நான் வந்து அப்படி ஒரு பெரியவரோட மனசு நோக அடிக்காமல் இருந்து டீசெண்டாக ஓ மூலமாக நான் சூழ்ச்சி செஞ்சு உன் சித்தப்பா உன்னிடம் வந்து விலக்கி வச்சேன். இதான் நான் செஞ்ச காரணம். இறுதியாக லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அஸ்வத்தாமனா நான் துரோணருக்கு அப்புறம் தளபதியாக நான் நியமிச்சிருந்தேன்னா, துரோணர் எங்கள் ஆச்சாரியா ஆச்சாரியாரான குரு துரோணாச்சாரியர் விழுந்ததுக்கு அப்புறம் அஸ்வத்தாமனை நான் தளபதியாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி துரியோதனன் கிருஷ்ணன்ட்ட பார்த்து கேட்குறாரு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, அப்படி துரியோதனன் நீ வந்து அஸ்வத்தாமனை போர்ப்படை தளபதியாக நியமிச்சிருந்தேன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன்னா தர்மனை கோவப்படுத்தியிருப்பேன். தர்மனை வந்து பெரும் கோபமாக்கி தர்மனை வந்து எவ்வளோ அமைதியாக இருக்காரோ அவரை வந்து பெரும் கோபம் படுத்தி அஸ்வத்தாமனுக்கு ஆப்போசிட்டாக நான் போர் புரிய வச்சிருப்பேன். ஏன் அப்படி கூறுறாருன்னா, தர்மன் வந்து ஒரு சாது, ஒரு அப்ராணி, ஒரு ஞானி அப்படின்லாம் சொல்லலாம். ஏன்னா அவர் ஃபுல்லாக அவர் வாழ்க்கை முடிகிற வரையும் அவர் அமைதியாக தான் இருந்தார். அவர் கோவப்பட்டதே கிடையாது. அவர் கோவப்படாமல் தான் போர் புரிஞ்சிருக்காரு. இருந்தாலும் பல்வேறு வீரர்களுடன் போர் புரிஞ்சிருக்காரு. இறுதியாக சல்லியனை வீழ்த்திய போதும் கூட கிருஷ்ணன் என்ன சொல்லுவார்னா, இங்கே பார் தர்மா, இங்கே பாருங்கள் தர்மராஜன் யுதிஷ்டிரன் அவர்களே, நீங்கள் சல்லியனிடம் போர் புரியும் போது சல்லியனிடம் கோவப்படாமல் நீங்கள் போர் புரியுங்கள். அவ்வாறு நீங்கள் கோவப்படாமல் போர் புரிந்தால் உங்களுடைய சாத்விக குணம் சல்லியனை போய் சேரும். அவ்வாறு நீங்கள் அப்படி செய்தால் சல்லியனை ஈசியாக வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அறிவுரைப்படுத்தி தான் சல்லியனை வின் பண்றாரு தர்மன். ஆனா அஸ்வத்தாமன் மட்டும் போர்ப்படை தளபதியா வந்திருந்தாருன்னா நிச்சயமான தர்மனை கோவப்படுத்திருப்பேன். நீ கையாலாகாத கேஸு, உனக்கு வீரமே கிடையாது, நீ ஒரு ஆண்மகனா அல்லது நீ அஞ்சு பேர்த்துக்கு மூத்தவனா அப்படின்னு சொல்லி நான் கோவப்படுத்திருப்பேன். அப்படி கோவப்படுத்திருந்தா தான் தம்பியை காப்பாற்றணும், தான் மனைவிக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு பழி தீர்க்கணும், தன் எதிரே நிற்கும் வீரர்களை துவம்சமாக்கணும் அப்படின்னு சொல்லி தர்மராஜனான யுதிஷ்டிரன், அதாவது யம தர்மனோட பையனான யுதிஷ்டிரன், அந்த யம தர்மனாவே மாறிப்பாரு, அந்த காலபைரவராகவே மாறியிருப்பாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, சாது மிரண்டால் காடு தாங்காது என்ற பழமொழி உங்களுக்கு தெரியும். சாது மிரண்டால் காடு தாங்காதுன்னா இந்த காட்டிலே சாதுவான விலங்கும் யானை. யானைக்கு மதம் பிடித்தாலும் சரி, யானைக்கு கோபம் வந்தாலும் சரி, ஒன்றும் பண்ண முடியாது. எதிரில் நிற்கிறது சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்திசாலி விலங்கமாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணி வின் பண்ணிடும், காட்டையே அழிச்சிடும். அதாவது சாது அவ்வளோ அமைதியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சின்னானா அந்த விளைவு வந்து பெரும் மோசமாக இருக்கும். அதனால தான் இந்த பழமொழி வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நீ தர்மனை வந்து கோவப்படுத்தி இப்படி அஸ்வத்தாமனை எதிரில் நின்று அவரை வின் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்கிற. இப்போ உன் டவுட்டு ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு, எனக்கும் டவுட்டு ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு, நான் நிம்மதியாக மரணிக்கிறேன், ஆனால் பாண்டவர்களோட அஞ்சு பேரோட அழிவை பார்த்து தான் நான் சாவேன் அப்படின்னு சொல்லி உயிரை பிடிச்சிட்டு நிற்காரு. பாண்டவர்களும் கிருஷ்ணனும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் அஸ்வத்தாமன் வர்றாரு. அப்புறம் உங்களுக்கு நைட்டு போகிற என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். இதை தான் மூணு கொஸ்டினை வந்து துரியோதனன் மரண தருவாயில் கிருஷ்ணன்ட்ட கேட்ட கொஸ்டின், அவர் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ண விதம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.